வாழ்க வையகம் வளத்துடன் வாழ்க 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 இம்மாநிலம் ஆழ்ந்துணர்ந்து அமைதியாக. அன்பர்களே, செப்டம்பர் இருபத்தி எட்டு இன்றைக்கு தத்துவஞானி வேதாத்திரி மாமணி அவர்கள் கவலை ஒழித்தல் என்று ஒரு தலைப்பிலே சிந்திக்க சொல்கிறார். வாருங்கள் கேட்போம். வாழ்க வளமுடன். இன்று மனிதர்கள் பெரும்பாலும் ஒன்று கவலை, இன்னொன்று அச்சம் என்கிற இந்த இரண்டின் பிடியிலேயே தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் என்பதுதான் உண்மை. பாரதியார் சொல்கிறார், கவலையற்று இருப்பதே வீடு வேறாம். நீங்கள் வேறு எதையும் நினைக்க வேண்டாம். ஞானம் பெறுவது என்பதோ முக்தி பெறுவது என்பதோ மிக பெரிய செய்தி அல்ல. வாழ்வில் கவலையற்று இருப்பதே போதும் என்று சொல்கிறார். அந்த வகையிலே அச்சம் என்பது மடமையடா என்கிற பாடலை நீங்கள் கருத்தில் கொள்ள வேண்டும். வாழ்க்கையில் பிரச்சனை என்பது இயல்பாக இருக்கக்கூடியதான், அது எப்போதும் வரும் போகும் என்பதனை கவனத்தில் கொள்ளுங்கள் என்று சொல்கிறார் தத்துவஞானி வேதாத்திரி மாமணி அவர்கள். கவலை என்பது முற்றிலும் மனதோடு மட்டுமே தொடர்புடையது. அது நடக்கும் நிகழ்ச்சிகளுக்கும் பொருள்களுக்கும் எந்தவித தொடர்பும் இல்லை என்பது அது மிகச் சாதாரணமாக கடந்து போகும்போதுதான் நீங்கள் உணர்வீர்கள். அதுவரையில் அது மிகப்பெரிய பூதாகரமான ஒரு செய்தியாக உங்கள் மனதில் எழுந்து உங்கள் உடலை உயிரை குடித்து கொண்டிருக்கும். உஷாராக இருங்கள் என்று தத்துவஞானி வேதாத்திரி மாமணி அவர்கள் குறிப்பிடுகிறார்கள். கவலை என்பது என்ன? வேறொன்றும் இல்லை, உங்களுடைய கணிப்பிற்கும் நடந்ததற்கும் உள்ள வேறுபாடு, உங்களுடைய எதிர்பார்ப்புக்கும் நடந்ததற்கும் உள்ள வேறுபாடு, உங்களுடைய திறமைக்கும் ஆசை அல்லது பேராசைக்கும் உள்ள வித்தியாசம், உங்களுக்கும் மற்றவர்களுக்கும் உள்ள முரண்பாடு, இவைகள்தான் கவலையாக இருக்கின்றன. அந்த கவலைகளை மிக எளிதில் நீங்கள் ஒழித்து கட்ட வேண்டும் என்று சொல்கிறார். எல்லாம் வாழ்க வாழ்க என்று சொல்லிக் கொண்டிருந்த தத்துவஞானி வேதாத்திரி மாமணிகள் தன்னுடைய வாழ்நாளில் ஒழிக என்று சொன்னது ஒன்றே ஒன்றுக்கு தான், அது கவலை மட்டும்தான். ஏன்னா ஏனென்றால் கவலை மட்டும்தான் ஒரு மனிதனை அவனுடைய நிலையிலிருந்து பிறழச் செய்கிறது, அவனுடைய உயிரை உடலை குடிக்கிறது என்பது மிக முக்கியமான ஒன்று என்கிற நிலையில்தான் தத்துவஞானி வேதாத்திரி மாமணி அவர்கள் சொல்கிறார்கள். கவலை ஒழிக்கப்பட வேண்டும். ஏனென்று சொன்னால் அது முற்றிலும் கற்பனை, அது ஒரு கற்பனை வலை. கவலை என்பது கற்பனை வலை என்று சொல்கிறார்கள். அதை நீங்களே அல்லது நாமே கண்கூடாக பார்க்கலாம். ஒன்று குறித்து மிக குறித்த மிக கனத்த கவலையோடு இருப்போம். ஆனால் அது ஓரிரு நாட்களில், வரும் ஆண்டுகளில் அல்லது வரும் மாதங்களில் மிக எளிதாக அது தீர்க்கப்பட்டு விடும், தானாகவே இயற்கையாகவே என்று பார்க்கும்போது இதற்காகவா இவ்வளவு கவலைப்பட்டோம் என்று நீங்களே அல்லது நாமே எண்ணி பார்த்திருப்போம் என்பதை மனதில் கொண்டு கவலையற்று வாழ்வோம் என்று தத்துவஞானி வேதாத்திரி மாமணி அவர்கள் சொல்வதை உங்களிடத்தில் எடுத்துச் சொல்லி இன்றைய சிந்தனையை நிறைவு செய்கிறேன். வாழ்க வளமுடன். மகிழ்ச்சி.